கழகத்தின் வேளாண்மை துறை பேராசிரியர் மற்றும் முதன்மையர் முனைவர் எஸ் பாபு அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
விஐடி உழவர் களஞ்சியம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
அறியாமை என்னும் இருளை விலக்கி அறிவை
நம் அனைவரின் அத்தியாவசியமான உல உணவு தேவைகளை நிறைவேற்றும் ஒரு தூணாகவும் திகழ்கின்றது. இந்த கண்காட்சி மூலம்.
இப்பொழுது நமது உழவர் களஞ்சியத்திற்கு ஊக்கமும் ஆக்கமும் அளித்து இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள நமது சிறப்பு விருந்தினர்களுக்கு மதிப்பிற்குரிய முனைவர்.
அடுத்து திரு எம் ஸ்டீஃபன் ஜெயக்குமார் அவர்கள், வேளாண்மை துறை இயக்குனர், மத்திய மற்றும் பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம், வேலூர்.
அமைக்கப்பட்டுள்ள அரங்கத்தின் கீழ் அமருமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பல அடுக்கு பல பயிர் விவசாய முறை என்ற தலைப்பில் கருத்தரங்கம் தொடங்க உள்ளதால் விவசாயிகள் அனைவரும்
சரி, என்னோட பின்னு இதுல போடுறேன். ஏன் பேஸ்கெட் பண்ணாம வைக்கிறீங்க பைசா?
இன்னும் சற்று நேரத்தில் துவக்க விழா தொடங்க இருப்பதால் விவசாய பெருமக்கள் மற்றும்
ம், ஓகேக்கா. இல்ல, இன்னும் வரலக்கா அந்த பொண்ணு.
Organic vermi compost vermi compost.
அவங்க பண்ண மாட்டாங்க சார். பண்ணி ஏழு லட்ச ரூபா நாங்கள் ஏழு லட்ச ரூபாய்க்கு
அப்புறம் வரேன். நியூஸ் பேப்பருங்க. எந்த
மிகுந்த மகிழ்ச்சியுடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
விஐடி பல்கலைக்கழகம் அனைவரையும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வருக வருக.
பேசினார்கள். விவசாயம் தான் நம்முடைய குலத்தொழில். இது வந்து கல் தோன்றி முன் தோன்றி காலத்திற்கு முன்னர் தோன்றிய மூத்த குடி இந்த தமிழ் குடி. இந்த தமிழ் குடியினுடைய குலத்தொழில் என்பது விவசாயம். அந்த விவசாயம் இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கு என்பதை எல்லாம் எனக்கு முன்னால் பேசியவர்கள் தெளிவாக சொன்னார்கள். நம்முடைய இன்னைக்கு நம்ம நாட்டினுடைய ஃபுட் ப்ரொடக்ஷன் ஆனது முந்நூறு முந்நூறு த்ரீ ஹண்ட்ரட் மெட்ரிக் டன்ஸ். இன்னும் இந்த இன்னும் ரெண்டாயிரத்தி முப்பதுல நம்முடைய மக்கள் தொகைக்கு இன்னும் ஐம்பது ஒன் சிக்ஸ் முன்னூத்தி ஐம்பது மெட்ரிக் டன் அளவுக்கு இன்னும் நாம் விவசாய பொருட்கள், உணவுப் பொருட்கள் உற்பத்தி செய்ய வேண்டிய கட்டாயத்துல நாம இருக்கிறோம். ஆக இந்த காலகட்டத்துல நமக்கு தேவையான ரெண்டு என்னது அப்படின்னா, ஒண்ணு precision farming, robots, robotic technology, அதே போல இந்த ஜிபி, அதாவது வளர்ந்த தொழில்நுட்பத்தை விவசாயத்திலே எப்படி பயன்படுத்துவது, இது ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம அதை மிக எளிய விலையிலே, என்ன நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு காஸ்ட்லியா கொடுக்க முடியாது, அதாவது காஸ்ட் எஃபெக்டிவ் டெக்னாலஜியா இந்த வளர்ந்த தொழில்நுட்பத்தை காஸ்ட் எஃபெக்டிவ் டெக்னாலஜியா விவசாயிகளுக்கு கொடுப்பது எப்படி. மூன்று, அந்த டெக்னாலஜி அந்த விஷயங்களை எல்லாம் நல்லபடி இப்படி இருக்கு என்பதை விவசாயிகளுக்கு தெரிவிப்பது எப்படி. இந்த மூணு தான் இன்னைக்கு விவசாயத்துறையில தேவையான ஒன்று. அந்த மூன்று விஷயங்களையும் ஒருங்கிணைக்கிற மாதிரி இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது இந்த V I T Institute of Agriculture Advanced Latest Innovation and Advanced Technology, விவசாயத்துறையிலே புதிய இனோவேஷன்ஸையும் லேட்டஸ்ட் டெக்னாலஜியும் கொண்ட படிப்பு இங்கே இருக்கிறது. அதை போல அந்த வளர்ந்த தொழில்நுட்பங்களை எப்படி விவசாயிகளுக்கு நேரடியாக கொண்டு சேர்ப்பது என்பதுதான் இந்த வருடந்தோறும் கடந்த ஏழு ஆண்டுகளாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பது மிக்க மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமாகும். நம்முடைய அதாவது நான் சகோதரரிடம் அதான் கேட்டுக்கொண்டிருந்தேன், நான் எத்தனை இன்ஜினியரிங் காலேஜஸ்ல இந்த மாதிரி ஒரு விவசாய க விவசாய படிப்பு நம்ம மா நம்ம நாட்டில் இருக்குது. இதை போல வளர்ந்த மிகவும் ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் லேர்னிங் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப கல் கல்லூரிகள்ல எத்தனை கல்லூரிகள்ல இன்னைக்கு விவசாய படிப்பு இருக்குது, அதே இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம கையில எண்ணிடலாம். ஆனா அப்படிப்பட்ட ஒரு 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 படிப்பு இருக்கிற ஒரு இடத்துல நேரடியாக விவசாயிகளை அழைத்து இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு ரெண்டு நாளா சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி எத்தனை பல்கலைக்கழகங்கள் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று எண்ணி பார்த்தா அது விஐடியில போன்ற ஒரு சில இடங்களாக உள்ளபடியே நாம் பிறந்த மண்ணுக்கு, நம் மண் மக்களுக்கு நாம் வந்து செய்ய வேண்டும். இந்த மண்ணும் வளமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மக்கள் வளமாக இருப்பார்கள். இந்த மக்கள் வளமாக இருந்தால்தான் இந்த மாநிலமும் இந்த நாடும் வளமாக இருக்கும் என்று உள்ளபடியே எண்ணம் இருக்கும் ஒரு நல்லெண்ணத்தின் விளைவாகத்தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது மிக்க மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாகும். எங்களுடைய ஜேடி அக்ரிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர் அனைத்து துறையிலே நமக்கும் ஒரு மணி நேரம் பெற்று இந்த விவசாயி பெருமக்களுக்கு நம்ம அரசு துறையிலே என்னென்ன திட்டங்கள் இருக்கிறது என்பதை தெளிவாக நீங்கள் எல்லாம் சொல்ல வேண்டும். நாங்க ஒரு அக்ரிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர், அக்ரி இன்ஜினியரிங் அனைத்து துறை சார்ந்த ஒரு ஒருங்கிணைந்த பிரௌஷர் ஒன்றை ஏற்படுத்தி அதையும் உங்கள் அனைவருக்கும் கொடுக்கிறோம். தயவு செய்து அரசு இன்று மண்ணை காப்பதிலும் மண்ணை மண்ணுடைய வளத்தை காப்பதிலும் பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் அந்த திட்டங்களை விவசாய பெருமக்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இன்னும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வைப்பதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மாதம் ஒரு முறை மூன்றாவது வெள்ளிக்கிழமைகளில் காலை பதினோரு மணி முதல் ஒன்னரை மணி வரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்திலே பெரும்பாலும் ஒரே மாதிரியான சகோதரர்கள் தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஐம்பது பேர் குறிப்பிட்ட ஒரு விவசாய பெருமக்கள் தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டங்கள் எல்லாம் நாங்கள் அந்த அரசினுடைய விவசாய துறை சார்ந்த திட்டங்கள் என்னென்ன என்பதை அங்கே சொல்லுகிறோம். விவசாயிகளுடைய குறைகளை நேரடியாக கேட்கிறோம். அதை போல அனைத்து அரசினுடைய அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களும் அந்த கூட்டத்திற்கு வருகிறார்கள். முடிந்தவரை அடுத்த மாதத்திற்குள் விவசாயிகளின் குறைகள் என்ன, அவங்களுக்கு இபியில ஏதாவது பிரச்சனை, மின் மின்சுர மின்சாரத்துறை சார்போ இல்ல வருவாய்த்துறை, எந்த துறையாக இருந்தாலும் அந்த மனுக்களை பெற்று அடுத்த மாதத்திற்குள் நாங்கள் நடவடிக்கை எடுக்க எடுக்க முயற்சி செய்து செய்து கொடுக்கிறோம். அதுல வந்து ஒரு சில குறிப்பிட்ட விவசாயி சங்கங்களை சார்ந்த விவசாயிகள் தான் வருகிறார்கள். இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன், விவசாயிகள் நீங்கள் எல்லாம் அந்த கூட்டத்திற்கு வருகை தந்து உங்களுடைய குறைகளையும் உங்கள் அரசினுடைய நலத்திட்டங்களை நீங்கள் நேரடியாக அங்கே நாங்கள் சொல்கிறோம், அதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள அந்த கூட்டத்திற்கெல்லாம் நீங்கள் வேலூர் மாவட்டத்தை சார்ந்த அத்துணை விவசாயிகளும் வர வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் தாழ்மையாக தெரிவித்துக் கொண்டு இந்த நல்லதொரு வாய்ப்பு.